இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கர்நாடகா மாநிலம் ஹசன் மக்களவை தொகுதியின் மதசார்பற்ற ஜனதாதளம், அதாவது JDS கட்சியின் எம்பி பிரஜ்வல் ரேவண்ணா, இவருக்கு வயது 33. முன்னாள் பிரதமர் தேவேகவுடாவின் பேரனான இவர் தன்னுடைய தந்தை HD Revanna ஆதரவுடன் ஏராளமான பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்து வீடியோவாக பதிவு செய்து வன்கொடுமை செய்த புகாரில் சிக்கியுள்ளார். இந்த நிலைமையில்தான் பிரஜ்வல் ரேவண்ணா ஆகியோர் மீது புகார் அளித்த பெண்ணை கடத்தி மிரட்டல் விடுத்த வழக்கில் HD Revanna கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அதே நேரத்தில் வெளிநாட்டுக்கு தப்பி ஓடிவிட்ட அவருடைய மகன் பிரஜ்வலை பிடிக்கும் பணியில் கர்நாடக போலீசார் ப்ளூ கார்னர் நோட்டீஸ் வழங்கி தீவிர நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலைமையில்தான் பிரஜ்வல் மற்றும் ரேவண்ணா ஆகியோரால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பெண்கள் தாராளமாக முன்வந்து போலீசில் புகார் அளிக்கலாம் என்றும் அவர்களுடைய அடையாளங்கள் ரகசியம் காக்கப்படும் என்றும் அந்த மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. அதன்படி அவரால் பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் அளித்து வருகிறார்கள். இந்த நிலைமையில்தான் பிரஜ்வல் ரேவண்ணாவால் பாதிக்கப்பட்ட ஒரு இளம்பெண் கண்ணீர் மல்க போலீசில் ஒரு புகார் அளித்திருக்கிறார். அந்த புகார் தொடர்பாக அந்த பெண் சொன்னது என்னவென்றால், கடந்த 2020 மற்றும் 2021 ஆண்டுகளில் என்னுடைய தாயை பிரஜ்வல் மற்றும் அவருடைய தந்தை HD Revanna ஆகியோர் பலாத்காரம் செய்தனர். மேலும் பிரஜ்வல் வீடியோ காலில் என்னை அழைத்து என்னுடைய ஆடைகளை கழற்றும்படி கேட்டார். நான் அதற்கு மறுத்தபோது என்னையும் என்னுடைய தாயையும் மிரட்டினார். என்னுடைய அம்மா ஒத்துழைக்காவிட்டால் கணவரினுடைய வேலையை பறித்து விடுவேன் என்றும் மகளை பலாத்காரம் செய்து விடுவேன் என்றும் பிரஜ்வல் மிரட்டினார். தொடர்ந்து பாலியல் தொல்லையும் மிரட்டல்களும் அதிகரித்ததால் ஒரு கட்டத்தில் நாங்கள் எங்களுடைய செல்போன் எண்ணை மாற்றினோம். என்னுடைய தாயை அடிமை போன்று தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள். என்னுடைய தந்தையையும் அடித்தார்கள். பிரஜ்வல் வீட்டில் வேலை செய்த பல பெண்களை இவர்கள் பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்கள். இதுவரை 3 பெண்கள் மட்டுமே தைரியமாக வெளியே வந்து புகார் கொடுத்திருக்கிறார்கள். மேலும் சில பெண்கள் புகார் அளிக்கவில்லை. அவர்களும் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானவர்கள்தான் என்று பாதிக்கப்பட்ட அந்த இளம்பெண் கூறினார். பாருங்க, பணம் பதவி இருந்தால் நம்ம என்ன வேணாலும் பண்ணலாங்கிற நினப்பு உங்களுக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.